என் அன்பு குழந்தையே, உன் அம்மா பிரத்யங்கிரா உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அவசரப்பட்டு என்னை தள்ளிவிடாதே. அம்மா சொல்வதை பொறுமையாக கேள். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு தொடு. என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது. இதை தவிர்க்க எவராலும் இயலாது. உன் வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைத்துதான் உன் அம்மா பிரத்யங்கிரா உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா பிரத்யங்கிராவின் நெற்றியில் வைத்திருக்கும் குங்குமத்தை தொட்டுவிடு. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டமெல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு உன் அம்மா உனக்கு தருகின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு. இதை நீ இழந்து விடாதே. உனக்கான வாய்ப்பைத்தான் உன் அம்மா நான் தருவதற்கென்றே உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதும் ஏதோ ஒன்றை தேடி அலைகின்றாய். எதை தொலைத்துவிட்டு இப்படி தேடி அலைகின்றாய்? என் குழந்தையே, வாழ்க்கையின் தேடலில் நீ உன் மன அமைதியை தொலைத்துவிட்டு நிற்கின்றாய். என் குழந்தை, நீ வாழ்க்கையில் தொலைக்கக்கூடாத பொக்கிஷம் எதுவென்று உனக்கு தெரியுமா? உன்னுடைய மன அமைதிதான். அதை நீ தொலைத்துவிட்டு தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் தவிக்கின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று புரியாமல் தவித்து போய் நிற்கின்றாய். அடுத்து என்ன செய்வது என்று எதுவும் புரியாமல் கவலைப்படுகின்றாய், வேதனைப்படுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா பிரத்யங்கிரா உன் மன வேதனையை தீர்த்து வைத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கத்தான் உன் வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். நீ உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படாதே. இன்று இரவோடு உன் கஷ்டங்களெல்லாம் காணாமல் போய்விடும். என் குழந்தையே, உன் மனதிற்குள் ஆயிரம் ஆசைகள், நிறைய எதிர்பார்ப்புகளுடன் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ எதிர்பார்த்ததும் நீ ஆசைப்பட்ட எதுவும் உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறவில்லை. அதனால்தான் என் பிள்ளை நீ மனம் நொந்து போய் நிற்கின்றாய்.
அம்மா பிரத்யங்கிரா, ஏனம்மா என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சோதனைகளும் வேதனைகளும், இதிலிருந்து எனக்கு விடிவு காலமே பிறக்காதா என்று என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்துகின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்ததும் உன் அம்மா பிரத்யங்கிரா இன்று இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் பிள்ளையை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படுவதால் தான் இன்று இரவோடு உன் கஷ்டமெல்லாம் உன்னை விட்டு விலகுமாறு உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன் உன் அம்மா பிரத்யங்கிரா. இதுதான் உண்மை. என் குழந்தையே, உன்னை சுற்றி பொய்யான உறவுகளை இருக்கும்போது நீ எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்று புரியாமல் தடுமாறுகின்றாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தையும் உனக்கு புரிய வைத்து எதை நம்ப வேண்டும் எதை நம்பக்கூடாது என்பதையும் உனக்கு தெளிவுபடுத்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் உன் அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்டதும் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிச்சயமாக உன் அம்மா பிரத்யங்கிரா நிறைவேற்றி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். அதனால்தான் உன் அம்மா பிரத்யங்கிராவின் நெற்றி குங்குமத்தை என் பிள்ளை நீ தொட வேண்டும் என்று சொன்னேன். உன் அம்மாவின் நெற்றியில் உள்ள குங்குமத்தை சாதாரணமாக நினைத்து விடாதே. இதை நீ தொட்ட அந்த நொடியே உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடந்தே தீரும். இந்த பிரத்யங்கிரா இன்று உன் பார்வையில் பட்டால் சர்வ நிச்சயமாக உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்திருக்கும். பிரத்யங்கிராவின் நெற்றி குங்குமம் உன் வாழ்க்கையின் வெற்றி குங்குமமாக இருக்கப் போகின்றது. இனி உன் வளர்ச்சியை தவிர்க்கவோ உன் வெற்றியை தடுக்கவோ எவரேனும் முயற்சி செய்தால் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். நீ இந்த பிரத்யங்கிராவின் அன்பு குழந்தை. உன் அம்மா பிரத்யங்கிரா உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உன்னுடைய மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் எதுவாக இருந்தாலும் உன் அம்மா நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன்.
என் அன்பு பிள்ளையே, உன் அம்மாவின் நெற்றி குங்குமம் உன் வாழ்க்கையை இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். நீ எதிர்பாராத அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடத்தி வைக்கப் போகின்றேன் உன் அம்மா பிரத்யங்கிரா. இதை நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன்னை நல்லபடியாக வாழ வைப்பது உன் அம்மா பிரத்யங்கிராவின் பொறுப்பு. உன் அம்மா சொல்வதை மட்டும் பொறுமையாக கேள். உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் உனக்கு தலைக்கணம் மட்டும் வரக்கூடாது. உன்னிடம் எதுவும் இல்லாத போது நீ எவ்வளவு அடக்க ஒடுக்கமாக இருந்தாயோ அப்படிதான் இருக்க வேண்டும். எப்போதும் நேர்மையாகத்தான் நீ வாழ வேண்டும். நீ வேண்டியதனைத்தும் உனக்கு கிடைத்த பிறகு நீ எப்படி வாழப் போகின்றாய் என்று உன் அம்மா நான் சோதித்து பார்ப்பேன். எல்லா வசதி வாய்ப்பு உன்னிடம் இருக்கும்போது நீ ஆணவப்படுகின்றாயா என்று. ஆணவமும் தலைக்கணமும் எப்பொழுதும் உனக்குள் வரக்கூடாது. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் வராது, நிம்மதி நிலைத்திருக்கும். உன்னால் முடிந்தவரை நாலு பேருக்கு உதவி செய். யாருடைய மனதையும் நீ காயப்படுத்தாதே. நீ நீயாகவே இரு. எப்போதும் அன்போடும் எளிமையோடும் பழக வேண்டும். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும். உன்னோட சந்தோஷமான வாழ்க்கைக்கு எந்த தடைகளும் வராதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக நல்லது நடக்கும். தடைகள் இல்லாத வாழ்க்கைதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று நீ நினைக்கின்றாய். நீ நினைப்பது தவறு. வாழ்க்கையில் தடைகளும் சோதனைகளும் வேதனைகளும் வாழ்க்கையில் உள்ளதுதானே. இங்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் யார்தானே வாழ்கின்றார்கள்? என் அன்பு குழந்தையே, கண்டிப்பாக இந்த பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கத்தானே செய்கின்றது. ஆனால் அதிலிருந்து மீண்டு வருபவன்தான் உண்மையான புத்திசாலி. திறமையும் தைரியமும் உள்ளவன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவான். இதுதான் உண்மை. நான் சொல்வது புரிகின்றதா என் குழந்தையே? அம்மா சொல்வது உன் நன்மைக்காகத்தான். அப்படி ஒரு தைரியமும் துணிச்சலும் உன்னிடம் அதிகமாகவே உள்ளது. அதனால் உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீ அதிலிருந்து மீண்டு வெளியே வந்து விடுவாய். கவலைப்படாதே.
என் அன்பு குழந்தையே, அதற்கான தகுதியும் தைரியமும் உனக்குள் இருக்கின்றது. எல்லா தகுதியும் உள்ள என் பிள்ளை நீ எதற்காக உன் வாழ்க்கையை நினைத்து பயப்படுகின்றாய்? மன தைரியத்தை மட்டும் நீ இழக்கக்கூடாது. ஏழைகள் எப்போதும் அழுது கொண்டே இருப்பதும் கிடையாது. சொத்து சுகம் உள்ளவன் எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பதும் கிடையாது. நிம்மதியும் மகிழ்ச்சியும் நீ எப்படி வாழ்கின்றாய் அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையும் இருக்கும். நம் வாழும் விதத்தில்தான் அனைத்தும் உள்ளது. இதை மட்டும் நீ உணர வேண்டும். வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது நீ வாழும் விதத்தில்தான் ஒழிய உன்னிடம் உள்ள பணத்தால் மட்டும் மகிழ்ச்சி வாராது. உண்மைதானே என் குழந்தையே? அம்மா சொன்னதை கேட்டு வருந்தாதே. உண்மை எதுவோ அதை மட்டும்தான் நான் சொல்கின்றேன். சந்தோஷமான வாழ்க்கையை யார் வேண்டுமானாலும் வாழலாம். பணம் உள்ளவன் பணம் இல்லாதவன் என்று கிடையாது. என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்த துன்பங்களையும் துயரங்களையும் இன்றோடு மறந்துவிடு. இனி வரும் காலம் உன் வாழ்க்கையில் பொற்காலமாக இருக்கும். நீ தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். உன்னை மதிக்காதவர்களிடம் நீ சற்று ஒதுங்கிவிடு. யார் உன்னை மதிக்கின்றார்களோ அவர்களிடம் நீ நல்லபடியாக பழகு, நேர்மையாக இரு. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு புரிய வைத்திருப்பார்கள். பொய்யான உறவுகளை நம்பி ஏமாந்து போகாதே. நல்லவர்கள் போல வேஷம் போடும் மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். உன்னை ஏமாற்றி விடுவார்கள். உன் அம்மா பிரத்யங்கிரா உனக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பேன். நீ யாரிடமும் எப்போதும் கையேந்தி நிற்காதே. உன்னுடைய நேர்மைக்கும் உண்மைக்கும் வெற்றி நிச்சயம். உனக்கான வெற்றி பாதை உன்னை தேடி வரும். இந்த பிரத்யங்கிரா தேவி என் பிள்ளையை மிக சிறந்த வாழ்க்கையை வாழ வைக்கப் போகின்றேன். இது என்னோட கடமை. பிரத்யங்கிராவை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார். பிரத்யங்கிராவின் ஆசீர்வாதம் எப்போது உன் மீது இருக்கும். இந்த பிரத்யங்கிரா அம்மா எப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு துணையாக நிற்பேன்.
என் பிள்ளைகளுக்கு எப்போதும் என் ஆசீர்வாதம் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றிகளை அடைய வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை வியந்து பார்க்கும் அளவிற்கு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். இதுதான் என் அன்பு பிள்ளைக்கு எந்த பிரத்யங்கிரா கொடுக்கும் வரமாக இருக்கும். என் அன்பு குழந்தைக்கு உன் அம்மா பிரத்யங்கிராவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு காலம் நீ நீடூடி வாழ வேண்டும். ஓம் பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.